அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியின் எதிர்ப்பாளர்களை ஒன்று திரட்டும் ஜெயக்குமார். அதிமுகவில் உட்கட்சி பூசல் பூதாகரமாக வெடித்துள்ளது. அதிமுகவில் உள்ள பல நிர்வாகிகள் எடப்பாடியின் தலைமையை ஏற்க மறுத்து அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார்கள் என்ற செய்தி நாளுக்கு நாள் வந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கு முதன் முதலில் பிள்ளையார் சுழி போட்டவர் செங்கோட்டையன் என்றே சொல்லலாம். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகுவதாக அறிவிக்கவில்லை. செங்கோட்டையன் விலகுவதாக ஊடகங்களே தெரிவித்திருந்தது. அவர் மறுப்பு தெரிவித்து தனது அறிக்கையை பதிவு செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த மற்றும் ஒரு அமைச்சரான SP வேலுமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளதாக செய்திகள் வெளிவந்தது. அவரும் மறுப்பு தெரிவித்து விட்டார். இது ஒருபுறம் இருக்க, வடக்கு மண்டலத்தைச் சேர்ந்த முக்கியமான முன்னாள் அமைச்சர்களில் ஒருவரும் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருந்தவருமான டி. ஜெயக்குமார் அவர்கள் எடப்பாடிக்கு எதிராக காய் நகர்த்தி வருவதாக சமீபத்தில் பல ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஒவ்வொரு மண்டலமாக மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தை நடத்தினார். இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தின் பொழுது அதிமுக நிர்வாகிகள் அதிமுகவின் தலைமைக்கு எவரும் விசுவாசமாக வேலை செய்யவில்லை, தொண்டர்களை ஒன்று திரட்டி தேர்தல் பணி ஆற்றவில்லை, இதனால்தான் அதிமுக பல இடங்களில் தோற்கும் நிலையில் உள்ளதாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வேதனை தெரிவித்திருந்தார். அப்பொழுது பல மாவட்ட செயலாளர்களும் மூத்த நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தங்களது ஆதங்கங்களை பதிவு செய்தார்கள். அதில் ஒருவர் ஜெயக்குமார். தனது மகன் தென் சென்னை தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்ட போதும் கூட அதிமுக தலைமை வட சென்னை மற்றும் மத்திய சென்னைக்கு தன்னை பொறுப்பாளராக நியமித்ததால் தான் ஒரு நாள் கூட தென் சென்னை தொகுதிக்கு சென்று தன் மகனுக்காக பிரச்சாரத்தை மேற்கொள்ளவில்லை. கட்சிக்காக நான் வட சென்னையிலும் மத்திய சென்னையிலுமே எனது தேர்தல் பணியை மேற்கொண்டேன். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் அனைத்து நிர்வாகிகளையும் பொத்தம் பொதுவாக குறை கூறலாம் என்று கேள்வி எழுப்பியதாகவும், அதே கூட்டத்தில் ஜெயக்குமாருக்கும் CV சண்முகத்திற்கும் இடையே மோதல் வெடித்ததாகவும் பல மூத்த நிர்வாகிகள் இவர்களை தடுத்து சமாதானம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தேர்தல் முடிவதற்கு முன்பு வரையிலும் அதிமுகவினுடைய அனைத்து செய்திகளையும் ஜெயக்குமார் அவர்களே வெளியிட்டு வந்தார். தேர்தல் முடிந்த பின்பு ஜெயக்குமாருக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பின் காரணமாக ஜெயக்குமாரை எடப்பாடி பழனிச்சாமி ஓரம் கட்டியுள்ளதாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் அனைத்து அதிமுகவினுடைய செய்திகளையும் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக உள்ள RP Udhayakumar அவர்களே வெளியிட்டு வருகிறார். இது எடப்பாடிக்கும் ஜெயக்குமாருக்கும் இடையே பிரச்சனை இருப்பதை உறுதி செய்வதாகவே அனைவராலும் சொல்லப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கும் பல நிர்வாகிகளை ஜெயக்குமார் அவர்கள் சந்தித்து அவர்களை ஒன்று திரட்டி வருவதாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. அதிமுகவின் தலைமைக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சரியான தேர்வு இல்லை என்றும், எடப்பாடி பழனிசாமியை மாற்றிவிட்டு புதிய தலைவரை அதிமுகவில் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற செய்தியும் நாளுக்கு நாள் வந்து கொண்டிருக்கிறது. CV Shanmugam கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலையில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.